வணக்கம், எல்லோரும் சுகமாக இருப்பேன் அப்படின்னு நம்புகிறேன். சாட்டர்டே பல பேருக்கு வீக்கெண்ட் மாதிரி ரொம்ப லெஷராக தான் ஆரம்பிக்கும். சில பேருக்கு இல்லை இல்லை இது வீக் டேஸ் மாதிரி தாங்க, பரபர பரன்னு ஓட வேண்டியதான் இன்றைக்கும் அப்படின்னு சில பேர் ஓடிட்டுருப்பீங்க. உங்களுக்கு எப்படி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி எனக்கு ஒரு லெஷர் மார்னிங் தான். அண்ட் அதனால் காஃபி சாப்பிட்டுட்டு மற்ற வேலைகளை பார்க்கலான்ட்டு போட்டு எடுத்துட்டாச்சு. ஸ்கூல் டேஸோ காலேஜ் டேஸ்லையோ கட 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 கடன்னு காஃபியை நான் குடிச்சிட்டு அடுத்த வேலையை பார்க்க போவேன். ஆனால் இப்போ கொஞ்சம் சாவகாசமாக இந்த கிச்சன் பால்கனி தான் என்னுடைய ஃபேவரட் ஸ்பாட். இங்கேருந்து வேடிக்கை பார்த்துட்டே சிலு சிலுன்னு காற்று வாங்கிட்டு சாப்பிட்றது. இல்லைன்னா இன்னொரு ஸ்பாட்டு என்னுடைய குட்டி பால்கனி கார்டனை இப்படி வேடிக்கை பார்த்துட்டே சாப்பிட்றது. அதுக்கப்புறம் என்ன, நம்மளுடைய டே ரொட்டீன் ஆரம்பித்தாச்சு. ஸ்கூல் காலேஜ் டேஸ்லலாம் இது அம்மா அப்பா பண்ணுவாங்க. அம்மாவோ பாட்டியோ இந்த மாதிரி பெருக்கின் போது இது என்னமோ நம்ம வேலையே இல்லைங்கிற மாதிரி இருந்த காலங்கள்லாம் இருந்தது. இப்போ அந்த வேலை எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது வளர்ந்தப்புறம் தெரிஞ்சுது. உங்கள் இதில் எப்படி? ஆனால் நிறையா பேர் இன்றைக்கி செவன் மெய்ட்ஸ் போட்டுருக்காங்க. ஸோ இந்த வேலைகள் அவங்க செய்கிறாங்க நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும். பட் அப்ராடில் நான் இருந்த வரைக்கும் எல்லாமே நாம தான். கிச்சனும் நாம தான், அதே மாதிரி க்ளீனிங்கும் நாம தான். அந்த பழக்கம் இருந்ததுனால எனக்கு இது ஒரு பெரிய பேர்டனாக ஒன்றும் தெரியல. உங்களுக்கு எப்படி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பாதி வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே வயிறு லைட்டாக சிக்னல் கொடுக்க ஆரம்பிச்சிருது. பிரியா நிறையா வேலை செய்கிற, அடுத்து என்ன, என்னை கொஞ்சம் கவனி அப்படிங்கிற மாதிரி வேலைகளை முடித்ததுக்கப்புறமா கடகடன் பிரேக்ஃபாஸ்ட்டு தான். இன்றைக்கி என்ன அப்படின்னா குழிப்பணியாரம், வெங்காய சட்னி, கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன், ஃப்ரூட்டில் மேங்கோ அண்ட் ஒரே ஒரு ஃபிக்கு. இதான் பிரேக்ஃபாஸ்ட்டு. அண்டு என்னுடைய கார்டன் பற்றி நான் கேள்வி கேட்டிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ரெண்டு செடிகள் நிறைய பேர் மெசேஜ் கொடுத்துருந்தேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அப்புறம் இது வந்து தட்டைப்பயிர்னு சொல்லியிருந்தேன். அந்த ரெண்டு செடியை கூகுளில் சர்ச் பண்ணுங்கோ, இல்லை அப்படின்னா ரெண்டு சிஸ்டர் வந்து அது வீடு தான், அதாவது களை தான் அது, மற்ற பிளான்ட்டோட சத்துக்களை அது உறிஞ்சிரும், எடுத்துருங்க நீங்கள். அதனால் எடுத்துட்டேன். இன்றைக்கி சமையல் வந்து பீட்ரூட் கறி, களத்துக்கான பருப்பு, முள்ளங்கி சாம்பார் அண்ட் சாதம், இதுதான். அப்புறம் கொத்தமல்லி கட்டு வாங்கிட்டு வந்தார் என் ஹஸ்பண்ட், அதனால் ஒரு தொக்கும் பண்ணியிருக்கேன். அடுத்து இதே மாதிரி இன்னொரு மினி vlogல உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.